காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட முக்கிய சாலைகளில் நடைபாதைகளை ஆக்கிரமிப்பு செய்து கடைகள் வைத்து வியாபாரம் செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சாலை ஓரங்களை ஆக்கிரமிப்பு செய்து கடைகள் வைப்பதால் பொதுமக்கள் நடமாட முடியாமலும் வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு அனைத்து தரப்பினரும் பெரும் சிரமம் அடைந்து வருகின்றனர். காஞ்சிபுரத்திற்கு நாள்தோறும் வெளியூர் வெளி மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கானோர் பட்டு சேலை வாங்குவதற்கும் கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்வதற்காகவும் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் முக்கிய சாலைகளில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் பொதுமக்கள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். பல்வேறு புகார்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு தொடர்ந்து வந்த நிலையில் காஞ்சிபுரம் நகரின் முக்கிய சாலைகளில் ஆக்கிரமிப்பு செய்துள்ள கடைகளை அகற்ற காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி காஞ்சிபுரம் மாநகராட்சி நகரமைப்பு அலுவலர் வெங்கடேசன் தலைமையில் உதவி பொறியாளர்கள் கணேச அரங்கன், சிவா, துப்புரவு ஆய்வாளர் சீனிவாசன் மற்றும் பணியாளர்கள் அடங்கிய குழுவினர் சிவகாஞ்சி காவல் நிலைய காவலர்கள் முன்னிலையில் பாதுகாப்புடன் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் மாட வீதிகள், சன்னதி வீதி மற்றும் ரயில்வே சாலை பகுதிகளில் சாலை ஓரங்களை ஆக்கிரமிப்பு செய்து வைக்கப்பட்ட கடைகளையும் நடைபாதை ஆக்கிரமிப்புகளையும் அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர்.